வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கடைசி கார்த்திகை சோமவாரம். சிவபெருமானுக்கு உகந்த விரதங்களில் கார்த்திகை சோமவார விரதம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகின்றது. இந்நிலையில் இன்றைய கடைசி கார்த்திகை சோமவாரத்தை விட்டால் அடுத்த கார்த்திகை சோமவாரத்திற்கு இன்னும் ஒரு வருடம் காத்திருக்க வேண்டும். அதையடுத்து கார்த்திகை சோமவாரம் எதனால் தனி சிறப்பு பெற்றுள்ளது என்றும் அதனால் கிடைக்கும் நன்மைகள் குறித்தும் நாங்கள் இந்த பதிவில் பார்ப்போம். நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு சிவன் கோவிலுக்கு சென்று அந்த எம்பெருமானை வழிபாடு செய்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்முடைய பாவங்கள் கர்ம வினைகள் குறையும் என்பது நம்பிக்கை. அந்த வகையில் நாளைய தினம் கார்த்திகை மாதத்தில் வந்திருக்கும் கடைசி திங்கட்கிழமை ஆகும். இந்த கடைசி சோமவார விரத நாளில் சிவபெருமானை எந்த முறையில் வழிபாடு செய்வது, அம்பாளை எந்த முறையில் வழிபாடு செய்வது, சிவன் கோவிலுக்கு எந்த பொருளை முக்கியமாக வாங்கி கொடுக்க வேண்டும் என்பதை பற்றியும் இந்த பதிவில் நாங்கள் பார்ப்போம். முன்னைய காலங்களில் எல்லாம் இந்த சோமவார விரதம் என்பது பதினாறு வாரங்கள் கடைபிடிக்கப்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆவணி மாதம் தொடங்கிய இந்த விரதத்தை ஆவணி, புரட்டாதி, ஐப்பசி, கார்த்திகை நான்கு மாதமும் பின்பற்றுவார்கள். ஒவ்வொரு மாதத்திலும் நான்கு திங்கட்கிழமை, நான்கு மாதம் பதினாறு வார திங்கட்கிழமை. இந்த சோமவார விரதத்தை எவரொருவர் மேற்கொள்கின்றார்களோ அவர்களுக்கு வாழ்வில் இருக்கும் அத்தனை துன்பங்களும் விலகும், அத்தனை செல்வ செழிப்பும் அந்த நபருக்கு கிடைக்கும், நோய் நொடிகள் விலகும், குடும்பம் விருத்தியாகும் என்பது நம்பிக்கை. ஆனால் அப்படிப்பட்ட சூழல் இன்று இல்லை. பதினாறு வாரம் திங்கட்கிழமைகள் எல்லாம் விரதமிருந்து சிவபெருமானை இன்றைய அவசர காலத்தில் வழிபாடு செய்ய முடியுமா? ஆனால் நாளை கார்த்திகை மாதத்தில் வரவிருக்கும் கடைசி திங்கட்கிழமையாவது சிவபெருமானை நிச்சயம் நம்மால் வழிபாடு செய்ய முடியும் அல்லவா? நாளை பதினாறு லட்டு கடையிலிருந்து வாங்கிக் கொள்ளுங்கள். சிவபெருமான் கோவிலுக்கு செல்லுங்கள். கூடவே வெள்ளை நிற பூக்களை வாங்கி சிவபெருமானுக்கு கொடுத்து விடுங்கள். கொஞ்சம் சிவப்பு நிற வாசனை நிறைந்த தாளம்பு குங்குமம் வாங்கி அம்பாளுக்கு கொடுத்து அர்ச்சனை செய்யுங்கள். இந்த லட்டுவை சிவபெருமான் பாதத்தில் வைத்து அர்ச்சனை செய்து கொள்ளுங்கள். உங்களுக்கு இருக்கும் அத்தனை கஷ்டங்களும் தீர வேண்டும் என்று பிரார்த்தனை வைத்துக் கொள்ளுங்கள். லட்டுவை வாங்கி ஒரு லட்டுவோ இரண்டு லட்டுவோ வீட்டில் இருப்பவர்கள் பிரசாதமாக எடுத்து கொள்ளலாம். மீதம் இருக்கும் அந்த லட்டுக்களை கோயில் வாசலில் ஜாசகம் கேட்பவர்கள் அவர்களுக்கு தானமாக லட்டுவை கொடுத்து விடுங்கள். இந்த இனிமையான வழிபாடு உங்களுடைய வாழ்வில் மிக பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
நீங்கள் பதினாறு வாரம் சிவபெருமானை நினைத்து கார்த்திகை சோமவாரம் விரதம் இருந்த பலனையும் உங்களுக்கு இது கொடுக்கும். நாளைய தினம் முடிந்தால் ஒரு வேளை உணவு எடுத்துக்கொண்டு ஒரு பொழுது இருந்து சிவபெருமானுக்கு இந்த வழிபாட்டை மேற்கொள்ளலாம். இன்னும் சிறப்பு நம்பிக்கை உள்ளவர்களுக்கு இந்த வழிபாடு மிகச் சிறந்த அளவில் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். என் சேனல் வளர்ச்சியடைய உங்களுடைய ஆதரவு தாருங்கள் உறவுகளே. என் சேனலை லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி, கொமெண்ட்ஸ் பண்ணி என் சேனலுக்கு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி உறவுகளே, வணக்கம்.